வணக்கம், நான் உங்கள் Anandhi. Welcome to Anandhi colourful world. நான் இன்னைக்கு செய்ய போகக்கூடிய ரெசிபி வரப்போகிற december27 அன்னைக்கு thiruvathirai வருது. அன்னைக்கு செய்யக்கூடிய thiruvathirai களி தாங்க செய்ய போகிறேன். நடராஜருக்கு உகந்த பிரசாதங்க. நல்ல அடிகனமான பேனாக எடுத்துக்கோங்க. அரை கப் பச்சரிசி சேர்த்துருக்குறேன். இது நல்லா வறுக்கணும். இந்த அளவுக்கு வறுத்தா போதும். வேற ஒரு பிளேட்டில் மாற்றிட்டேன். அதே பேனில் 4 டேபிள் ஸ்பூன் பாசிப்பருப்பு சேர்த்து அதையும் நல்லா வறுக்கணும். இந்த அளவுக்கு நல்லா வறுத்ததுக்கப்புறமா வேற ஒரு பிளேட்டில் மாற்றிடலாம். அதே பேனில் 1 கப் வெல்லம் சேர்த்துருக்குறேன். கூடவே 2 கப் தண்ணி. பாகுபதம் எதுவுமே தேவையில்லை. நல்லா வெல்லம் கரைஞ்சா மட்டும் போதும். நல்லா கரைஞ்சதுக்கப்புறமா வடிகட்டி எடுத்துட்டு மறுபடியும் இதே பேன்லேயே வச்சிடலாம். வறுத்து வச்சுருந்த அரிசியும் பருப்பும் நல்லா ஆறிடுச்சு. மிக்சி ஜாரில் சேர்த்து ரவை பதத்துக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். வெள்ளைப்பாகு நல்லா கொதிச்சிடுச்சு. 1/4 கப் துருவன தேங்காய் சேர்த்துருக்குறேன். அடுத்து பொடிச்சு வச்சுருந்த மாவை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இந்த மாதிரி கலந்து விட்டுட்டே இருக்கணும். மாவை மொத்தமாக சேர்த்துட்டிங்கன்னா கெட்டி கெட்டியாக ஆயிரும். அடுப்பை லோ ஃப்ளேம் ஆக்கிட்டேன். மாவை சேர்த்த பிறகு இந்த மாதிரி கலந்து விட்டுட்டே இருக்கணும். நல்லா கெட்டியாக வந்துட்டுருக்கு. 3 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். நெய் சேர்க்க சேர்க்க thiruvathirakali இன்னும் சூப்பராக இருக்கும். அடுப்பு லோ ஃப்ளேம்லேயே இருக்கணும். பேனை மூடி போட்டு 5 நிமிஷத்துக்கு அப்படியே இருக்கட்டும். கொஞ்சமாக நெய் சேர்த்து முந்திரி பருப்பை வறுத்து எடுத்துக்கிறேன். களி கூட நெய்யோடு சேர்த்து இந்த முந்திரி பருப்பையும் சேர்த்துக்கிறேன். மறுபடியும் எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுறேன். நல்லா ஒட்டாமல் வந்திருக்கு. thiruvathirakali நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வரப்போகிற thiruvathirai அன்னைக்கு இந்த களியை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you, keep வாட்சிங்.